பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த இரவிலே என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியம் டிவி நேயர்களே, உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பு நம்ம எல்லார் கண்களை மூடி ஒரு ஐந்து நிமிஷம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தி அவரை ஆராதனை செய்வோம். இந்த இரவு நேரம் வீடுகளில் ஒரு தேவ மகிமை இறங்கி வரட்டும். கர்த்தருடைய மகா பெரிய பிரசன்னம் வரும்போது எல்லா விதமான பயத்துக்கும் கலக்கத்துக்கும் குழப்பத்துக்கும் திகிலுக்கும் ஆண்டவர் நம்மை தூரமாய் காத்துக்கொள்வாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி எங்களோடு கூட சேர்ந்து நாங்கள் பாடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது நீங்களும் கர்த்தரை பாடி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Praise God.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காண்பேன்.
ஆமாண்டவரே, thank you. ஆமென்.
நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, எல்லா பயத்துக்கும் திகிலுக்கும் எங்களை விலக்குகிற தெய்வம்.
திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவே, கண்ணீர் யாவையும் துடைத்திடுவே.
Thank you.
கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கரங்களை தட்டி பாடுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காண்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காண்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே,
அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய்.
thank you. இரவிலே உம்மை தேடுகிறோம், உம்மை தேடுகிறோம்.
அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய்.
நான்
நான் ஆசையாய் உன்னை கண் கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்னை கனி கொடுப்பாய்.
கனி கொடுப்பாய், கனி கொடுப்பாய்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமாண்டவரே, உம்முடைய வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கைவிடுவதில்லை. ஆமாண்டவரே, அப்பா, இந்த இரவு நேரத்தில் உம்முடைய மகா பெரிய பிரசன்னம் எங்கள் வீடுகளை, குடும்பங்களை, அன்பு சகோதர சகோதரிகளை மூடிவிட்டதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எங்களோடு பேசுங்கப்பா. உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய குரலை கேட்க ஆண்டவரே, இந்த கடினமான காலத்தில் நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம்ப்பா. நீர் அப்படியே உம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ண போகிறீர். கர்த்தருடைய சத்தம் ஆண்டவரே பெண்மானை ஈணும்படி செய்யும். கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தையே ஆதர செய்யும். அந்த தேவனுடைய சத்தம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளே தொனிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும், என் அன்பு சகோதர சகோதரிகள் யாரா இருந்தாலும், எவ்விடத்தில் இருந்தாலும் ஆண்டவரே, அவர்கள் கிறிஸ்தவர்களோ அல்லவிட்டால் வேறு எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும்ப்பா, அவருடைய பிள்ளைகள் பயத்துக்கு நீங்களாக்குவார்களாக, நீங்களாய் இருப்பார்களாக. தேவ பிரசன்னத்தில் நம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய தேவ பிரசன்னம் இல்லையா? கொஞ்ச நேரத்தில் பாடி அவர் ஆராதனை செய்யும் போதே ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தோடு உங்கள் வீட்டுக்கு வந்து விட்டார். இப்போ உங்கள் இருதயம் ஸ்திரப்பட்டிருக்கிறது. அவருடைய வசனமாகிய விதையை அவருடைய ஊழியக்காரனாகி நான் விதைக்க போகிறேன். சரியா? உங்கள் இருதயம்தான் நிலம். இப்போ உங்கள் இருதயம், உங்கள் இருதயத்தை கர்த்தர் பண்படுத்திட்டாரு. இப்போ அந்த விதை விழப்போகுது. முப்பதும் அறுபதும் நூறு சதவீதம் நீங்கள் பலன் கொடுக்க போகிறீங்க. கர்த்தருடைய வசனத்துக்குள்ளே போகலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்,
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும்
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
பயப்படாமலும் இருப்பதாக.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எந்தெந்த நேரத்திற்கு என்னென்ன சத்தியத்தை அல்லது வார்த்தையை அனுப்ப வேண்டுமோ அவர் அந்த சரியான நேரத்தில் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். உங்க எல்லாருக்கும் தெரியும், சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்திலிருந்து என்னுடைய செய்தியை, என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்க. அதே நேரத்தில் நான் என்ன சொல்லுவேன், இது என்னுடைய வார்த்தை இல்லை. This is not my message. இது என்னுடைய செய்தி அல்ல. தேவன் என் வழியாக உங்களோடு பேசுகிறார், அவ்வளவுதான். நான் பயன்படுத்துகிற வார்த்தை என் ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தை. அந்த வார்த்தை தான் உங்களை பார்த்து சொல்லுகிறது. அந்த வார்த்தை உங்களோடு பேசுகிறது. அந்த வசனத்தின் பின்பாகத்தில் உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சமாதானத்தை கெடுக்கக்கூடிய தகவல்கள் வருகிறது, சந்தோஷத்தை திருடக்கூடிய சம்பவங்கள் நடக்குது, உண்மைதான். ஆனால் இந்த சிச்சுவேஷனில், இந்த கால கட்டத்தில், இந்த கால சூழ்நிலையில் ஆண்டவர் இன்றைக்கு இரவு குறிப்பாக அதில் இந்த மணி நேரத்தில் உங்களோடு பேசுகிற வார்த்தை கவனிக்கணும். உங்கள் இருதயம் கலங்காமலும் அப்புறம் பயப்படாமல் இருப்பதாக. இந்த கலக்கம் அப்படி வந்தாலே அடுத்தது ஃபியர் தான், பயம். இந்த பயமும் கலக்கம் தான் இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கிறது அல்லவா? ஒரு சின்ன ஒரு ஒரு காய்ச்சல், அது கொரோனா காய்ச்சலா இல்லை, ஒரு சின்ன ஒரு தொண்டை கரகரப்பு கொரோனாவா இருக்குமா?
திடீரென்று ஒரு வயிற்றுப்போக்கு கொரோனாவுடைய அறிகுறி தான் என்று நம்ம கலங்கி நிற்கிறோம். உண்மைதான் பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு நேராய் வருகிற வார்த்தை என்னன்னா, பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமே. நீங்க எந்தெந்த பொசிஷன்ல, சிச்சுவேஷன்ல, சூழ்நிலையில் இருந்து இந்த சத்தத்தை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த செய்திக்காக நான் ஆண்டவரே அப்படி பார்க்கும்போதே கர்த்தர் கொடுக்குற வார்த்தை சரியா? ஆனால் உங்கள் இருதயம் கலங்காமலும் அப்புறம் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் முதல் வசனத்தில் தாவீது என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் என் ரட்சிப்புமானவர்,
கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்?
யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர்,
கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு நான் அஞ்சுவேன்?
யாருக்கு அஞ்சுவேன்?
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை ரொம்ப அத்தாரிட்டியா இருக்கு, அதிகாரம் நிறைந்ததாக இருக்குது. தாவீது சொல்றாரு, என் கர்த்தர் யார் தெரியுமா எனக்கு? அவர் தான் என்னுடைய வெளிச்சம். என் கர்த்தர் எனக்கு ரட்சிப்புமானவர். அதனால் நான் வந்து பயப்பட மாட்டேன். யாருக்கு நான் பயப்படணும்? என் கர்த்தர் எனக்கு வெளிச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வெளிச்சத்தின் மகனாக இருக்கிறேன். நான் இருளுக்குள்ளே இல்லை. இருள் கலக்கத்தை, வேதனையை, சஞ்சலத்தை குறிக்கும். வெளிச்சம் ஆண்டவராகிய இயேசுவை குறிக்கும். நானே உலகத்துக்கு ஒளி சொன்னார்ல கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால கர்த்தர் என்னுடைய வெளிச்சம், அவர்தான் என்னுடைய ரட்சிப்பு, நான் யாருக்கு பயப்படுவேன்? இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். கர்த்தர் என் ஜீவனுக்கு, என் ஜீவனுக்கு, அதாவது என் உயிருக்கு அவர் தான் பலன். என் உயிருக்கு ஸ்ட்ரென்த்தே அவர் தான். யாருக்கு நான் அஞ்சுவேன்ப்பா? யாருக்கு அஞ்சுவேன்? கொரோனாவாக இருக்கட்டும், அல்லது மற்ற போராட்டங்களாக இருக்கட்டும், பிசாசின் கட்டுகளாக இருக்கட்டும், கெட்ட மனுஷர்களுடைய அச்சுறுத்தலாக இருக்கட்டும், பலவிதமான உபத்திரவமாக இருக்கட்டும், ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தர் என் வெளிச்சம். இப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் வாயை திறந்து அறிக்கை பண்ணணும். இப்படி சில நேரங்களில் நான் பிரசங்கிக்கும் போது சொல்வது உண்டு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் பெருசாக நீங்கள் எழுதணும். உங்கள் கைப்பட எழுதி உங்கள் சுவரில் அல்லது உங்கள் கபர்டில் அல்லது உங்களுடைய பெட்ரூமில் அல்லது கிச்சனில் கதவில் ஒட்டி அங்கே கிராஸ் பண்ணும்போது அடிக்கடி அந்த வசனத்தை உங்கள் கண் பார்க்கும். உடனே அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணி ஜெபம் பண்ணணும். இப்படி ஒரு முறை நான் பேசும்போது அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சகோதரி இங்கிலாந்தில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, என் வீடு நிறைய எங்கே பார்த்தாலும் என் பேப்பரில் எழுதி எழுதி நான் அங்கங்கே வா வேத வசனங்களை ஒட்டி வச்சு அதை பார்த்து பார்த்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி அந்த வசனத்தின்படியே நிறைய ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரித்து கொண்டு வருகிறேன். கையை வைத்து ஆண்டவர் தோத்திரம் பண்ணுங்க.
எழுதி வச்சுட்டு வாசிக்காம கொள்ளாமல் போயிடக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். கர்த்தர் என் வெளிச்சம், கர்த்தர் என் ரட்சிப்பு. நான் யாருக்கு பயப்படுவேன்? என் ஜீவனின் பலனே அவர் தான். யாருக்கு நான் அஞ்சுவேன்? அப்போ இன்னைக்கு என்ன காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது? எந்த காரியத்தில் நீங்கள் கலங்கி போயிருக்கிறீங்க? உடல் ரீதியானவா, அல்லது குடும்ப சண்டையோ குழப்பமோ, பொருளாதாரமா, அல்லது பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் கலங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுகிறாரு. அதனால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் திட நம்பிக்கையோடு கூட இருக்கணும்னு இயேசுவின் நாமத்தினால நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்ளுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு சத்தியத்தை பேசணும், ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் போய் அந்தந்த நேரத்துக்குரிய சமயத்துக்குரிய தீர்க்க தரிசன வார்த்தை அல்லவா உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தினால ஆவியானுடைய ஏவுதலோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்தில் நான்காம் வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். நீங்கள் அந்த வசனத்தை பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு. ம் நான் கர்த்தரை தேடினேன், செவி கொடுத்து
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். நல்லா கவனிக்கணும். ஐயா நான் ரொம்ப பயமாக இருக்கு ஐயா எனக்கு. இந்த நான் வந்து இந்த கொரோனாவுடைய டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், ஸ்வாப் டெஸ்ட் கொடுத்துருக்குறேன். அது பாசிட்டிவாக வந்துருமான்னு ஒரே பயமாக இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பாசிட்டிவாக நெகட்டிவோ கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. அல்லது நீங்கள் உங்கள் உங்களுக்குரியவர்களை ஆஸ்பத்திரியில் அனுமதித்து விட்டு மற்ற நோய்களைப் போல் அவங்களோட கூட நிற்க முடியாது, அந்த வார்டுக்குள்ளே போக முடியாது இல்லையா? இந்த சூழ்நிலையில் வீட்டிலிருந்து கலங்கி என்ன ஃபோன் கால் வரும், ஃபோன் நான் ஃபோன் அடிக்கிறேன் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க, அப்போ எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்களா என்ன ஏதுன்னு நீங்கள் கலங்கி நிற்கிறீங்க இல்லையா? நான் ஒன்று உங்களை பார்த்து சொல்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த வார்த்தையை பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நாலில் நம்ம வாசித்த போது அதில் அருமையான ஒரு வார்த்தை, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி விட்டார். அப்போ இந்த ஒரு பயமாக இருக்கு எனக்கு, ஃப்யூச்சரை குறித்து ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு, பிள்ளைகளை குறித்து ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு, என்னுடைய பொருளாதாரம் அப்படியே நலிவடைந்து கொண்டு போகுது, ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கு. நாங்கள் நான் வந்து நம்பிக்கையோடு தான் நான் கடனை வாங்கி இந்த தொழிலை தொடங்கிட்டேன். ஆனால் என்னுடைய கடனெல்லாம் அடைக்க முடியல, நாலு பைசா கையில் வர மாட்டேங்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சூழ்நிலை சாதகமாக இல்லையே என்று கலங்கி நிற்கிறீங்களே. கர்த்தருடைய நாமத்தினால் அப்படி ஊழியக்காரன் சொல்லுகிறேன், பல தரப்பட்ட நெருக்கங்களின் வழியாய் கர்த்தர் என்னை நடத்தின போதெல்லாம் ஆண்டவர் எனக்கு எப்படி அவர் பக்கத்துணையா இருந்தார் என்ற அந்த அனுபவத்தை வைத்து நான் சொல்றேன். நீங்களும் அப்படித்தானே ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்க. அதனால தானே உட்கார்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான்யா நான் பேசுகிறேன், உங்களுக்காக தான்மா சொல்கிறேன். உங்கள் பயத்தை நீங்களாக்குகிற தேவன் உங்களுக்கு உண்டு. அப்படியா? பயத்தை நீங்களாக்கிடுவாரா? என் பயத்தை எடுத்துருவாருன்னா கட்டாயம் எடுத்துருவார். ஆனால் என்ன ஆனா அந்த வசனத்தை பாருங்கன்றேன். அந்த வார்த்தை சொல்லு, நான் கர்த்தரை தேடினேன். கர்த்தரை தேடுவோம். ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு மருத்துவரை தேடணும், உண்மைதான். நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைக்கு ஒரு போதகரை தேடணும், அது உண்மை, தப்பு கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்றேன், முற்றிலுமாய் மனுஷரை சார்ந்திடக்கூடாது. மனுஷரை நம்பிராதீங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கப்பா இந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில், ஒரு துரத்தி விடப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது அந்த நேரத்தில், அந்த சிச்சுவேஷன்ல தாவீது எப்பவுமே பாருங்களேன், இந்த அபிமெலேக்கு மூலமா, ஒரு கட்டத்தில் அவங்க மகன் மூலமா, கர்த்தருடைய பிள்ளைகளை கத் இப்படி ஏதாயிலும் உபத்திரவத்தில் சவுல் மூலமா அவன் துரத்தி விடப்படும் போது, ஓடி ஒளியும் போதெல்லாம் கர்த்தருடைய செட்டையின் மறைவிலே நான் இருப்பேன், விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய நிழல் வந்து அடைவேன் என்று அவர் சொல்லுவார். அப்ப இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன். அப்ப இந்த சூழ்நிலையில இந்த நெருக்கமான பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, திடீர்னு புருஷன் க மரித்து போயிருப்பார் சிலர் வீடுகளில், சிலர் ரொம்ப வேதனையில் இருப்பீங்க. கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களுக்கு அன்போடு சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், தேவனை தேடுங்க. அப்படின்னா என்ன சகோதரனே, கர்த்தரை தேடுறதுன்னா என்ன? கோயிலுக்கு போக முடியாது, பூட்டி கிடக்கு, எப்படி தேடுறதுன்னா என்ன? நம்முடைய தெய்வமாக இயேசுவை தேடுறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு ஸ்தலங்களுக்கு போய் தான் தேடணுங்கிறது கிடையாது. இந்த சிச்சுவேஷனில் உங்கள் வீடு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு அறையில் தான் இருக்கீங்க வைங்களேன், அந்த மூலை ஒரு மூலையை தேவ பிரசன்னமாக இருக்கும்படி அங்கே முழங்கால் போடுங்க. அங்கே முழங்கால் நின்று பைபிள் வாசித்து தேவனை நோக்கி பாருங்க. அது கர்த்தரை தேடுவதற்கு அடையாளம். ஆமென். காலையில் விடிய காலையில் எழும்பி இயேசுவேன்னு கூப்பிடுங்க, அவரை தேடுவதற்கு அடையாளம். அப்புறம் என்ன தெரியுமா? வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து ஜெபம் பண்ணுங்க, அது அவரை தேடுவதற்கு அடையாளம். வேத வசனத்தை தேடி வாசியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாடு இப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்க. இது கர்த்தரை தேடுகிறதுக்கு அடையாளம். கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு என்ன செய்தார்? செவி கொடுத்தார். அப்போ கர்த்தரை நம்ம உண்மையாக தேடும்போது நிச்சயம் ஆண்டவருக்கு கேட்கும். செவி கொடுத்தாருன்னா ஆன்சர் கொடுத்தார், பதில் கொடுத்தார், பதில் கொடுத்தார்னு அர்த்தம். வேதம் சொல்லுகிறது, என் எல்லா பயத்துக்கும், அதுல எல்லாமே அடங்கி போச்சு. சிலருக்கு எதுக்கெடுத்தாலும் பயம், சிலருக்கு ஏதோ ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு பயம் இருக்கும். ஆனா இன்னைக்கு சொல்றேன், இந்த பயம் என்ற வார்த்தை தான் உலக அளவில இன்றைக்கு எல்லாரிடத்திலும் பேசப்படுகிறது. நல்லா இருந்தாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஆயிட்டுன்றாங்க. கொரோனாவில் இருந்து நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்கன்னு கடைசியில் டாக்டர் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, பேனிக் அட்டாக், பயம் வந்து அவங்கள அப்படியே ஆக்சிஜன் லெவல் லோ ஆயிட்டு எங்களால் கா ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அது உண்மை. அதனால் இந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஆண்டவரை பூர்ணமாக சார்ந்துருங்க, அவர் கரத்தில் விழுந்துருங்க. அவர் எனக்கு எப்பவுமே தப்பு பண்ண மாட்டார். என் ஆண்டவர் ஒன்று செஞ்சார்னா அது சரியாக செய்வார் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து கர்த்தருடைய பாதத்தில் விழுந்துருங்க. ஆண்டவர் அருமையாக இந்த வசனத்தின் மூலம் உங்களோடு பேசுகிற எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நீங்களாக்கி விட்டார். பயத்துக்கு நீங்களாக்குன உடனே என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த வசனத்தை பாருங்க, ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது? முப்பத்தி நான்கு ஐந்து.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்களோ வெட்கப்படல.
பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவர்கள் அவரை நோக்கி, எவர்கள்? எந்த சர்ச் அங்கத்தினர்கள்? அவர்கள் எந்த எந்த ஊர்க்காரங்க அப்படின்னா வேற யாரும் இல்லை, யாரெல்லாம் கர்த்தரை தேடினார்களோ அவர்கள். கர்த்தரை தேடினவர்கள் தேவனை அவரை நோக்கி பார்த்து, அவரை தேடினாங்கல்ல, தேடினோன்னா ஆண்டவரை பார்த்துட்டாங்க, ஆண்டவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்ன வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறாங்க. அவர்கள் முகம் வெட்கப்படலை. அப்போ வெட்கப்படாத முகங்கள் பிரகாசமடைந்த முகங்கள். வெட்கப்பட்டுட்டீங்களா? வீட்டில் வெட்கப்பட்டுட்டீங்களா? சொந்தக்காரங்களால் வெட்கப்பட்டீங்களா? மற்றவங்களால் வெட்கப்பட்டு போனீங்களோ? ஊழியத்தில் கூட சார் வெட்கப்பட்டீங்களா? சாத்தா உங்களை வெட்கப்படுத்திட்டான்னு நினைக்கிறீங்களா? எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அங்கே உங்கள் தலை நிமிரும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வெட்கப்பட்டீங்களோ அங்கே உங்கள் தலை நிமிரும். எந்த ஊரில் எந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் வெட்கப்பட்டீங்களோ, எந்த பொசிஷனில் வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ, ஒன்று சொல்கிறேன், கர்த்தரை சார்ந்து இருக்கிறவனை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார், கைவிட மாட்டார். இந்த இரவு நேரத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரனாக நின்று நான் உங்களுக்கு இன்னொரு காரியத்தை சொல்லி கொடுக்க விரும்புகிறேன். மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை வேகமாய் புரட்டி பாருங்க. நீங்களும் ஸ்கிரீனில் அந்த வசனங்கள் வந்தாலும் நீங்கள் பைபிளை எடுத்து நீங்கள் அதை புரட்டி அதை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். எட்டாம் அதிகாரம் Matthew chapter eight verse twenty த்ரீலேருந்து வாசி கேட்போம் வேகமாக.
அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள்.
படவில் ஏறின போது ஆ அவருக்கு பின் சென்று ஏறினார்கள்.
அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக
அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக
கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று.
கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று.
அவரோ நித்திரையாயிருந்தார்.
அவரோ நித்திரையாயிருந்தார்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து மடிந்து போகிறோம் என்றார்கள்.
வந்து எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோமே என்றார்கள்.
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து
எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார்.
அதட்டினார்.
உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
ஆமேன். கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணிருங்க. நல்லா கவனிங்க. தேடும்போது உங்க முகம் பிரகாசப்படுது, பயம் நீங்களாக்கப்படுது. இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, இயேசு ஒரு கடலில், அதாவது கலிலேயா கடலில் இயேசு படவில் பிரயாணம் பண்ணுகிறார். சீஷர்களும் கூட பிரயாணம் பண்றாங்க. வேதம் சொல்லுகிறது, படவு அலைகளால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று. காற்று வேற, பெருங்காற்று வேற. ஆனா ஜீசஸ் அமைதியா உறங்கிக்கிட்டே இருக்காரு, உறங்கிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் உறங்கிக்கிட்டே இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் அவருடைய சீஷர்களுக்கு உறக்கம் வரல. அவர் நல்லா அயர்ந்து தூங்குகிறார். ஆனால் அவர் சீஷர்களால் தூங்க முடியல. நல்லா கவனிக்கணும். வசனம் சொல்லுகிறது, சீஷர்கள் அவரை எழுப்பிட்டாங்க. ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோமே. மடிந்து போகிறோமே என்ற ஒரு வார்த்தை என்ன அர்த்தம்? நாங்கள் அழிந்து போகிறோமே, அல்லது நாங்கள் மரிக்க போகிறோமே. ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்து சொல்கிறாங்க, எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சிங்கப்பா, நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்களாப்பா. ஆண்டவர் சொல்கிறாரு, அற்ப விசுவாசிகளே, அந்த இடத்துல அவர் கேட்குற கேள்வி, ஏன் பயப்பட்டீர்கள்? அற்ப விசுவாசிகளே, லிட்டில் ஃபெய்த். கொஞ்சம் அற்ப விசுவாசிகள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கொஞ்சம் விசுவாசம் தான் இருக்கு உங்களுக்கு. என் கூடவே இருக்கிறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, என்னை சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க, என் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, நானும் தானே இருக்கிறேன். நான் ஏன்னா நான் வந்து தூங்கிட்டு இருக்கிறேன், நான் அயர்ந்து தூங்குறேனே. நான் ஒன்று சொல்கிறேன், அவர் அமைதியாக இருக்கிறாருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. அவர் உறங்கிட்டு இருக்காருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. அவர் எழும்பி நிற்கிறாருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. அண்ணாந்து பார்க்குறாருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. திரும்புகிறாருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், உங்கள் விஷயத்தில் அவர் அமைதியாக இருக்கிறாருன்னா நீங்கள் டென்ஷன் ஆகிடாதீங்க. ஆமாம், ஏதோ ஒரு காரியம் உங்கள் லைஃப்பில் நடக்கும்.
ஆமென். வசனம் சொல்லு, ஏன் பயப்பட்டீங்க அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீங்க என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். அங்கு அமைதல் உண்டாகிறது. அப்போ இன்றைக்கு இரவில எந்த கலக்கம், பயம் உங்களை அப்படி அலகழித்து ஒரு பெருங்காற்று உங்க வீட்டில் வீசிக்கிட்டு இருக்கா, மைண்ட்ல வீசிக்கிட்டு இருக்கா, குடும்பத்திலேயே வீசிக்கிட்டு இருக்கா, தைரியமா இருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்தியம் டிவி நேயர்களே, ஆமேன், காது உள்ளவன் கேட்க கடவன்ற செய்தி உங்க உள்ளத்துக்குள்ளே ஆமேன் பாய்ந்து சென்று கொண்டிருக்கிறது. தைரியமா ஜெபம் பண்ணலாம். எல்லார் கரங்களை உயர்த்தி ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்பா அப்பா, அற்ப விசுவாசியை ஏன் பயப்பட்டீங்கன்னு அந்த வார்த்தை ஒவ்வொருடைய காதுகளுக்கு போன போது ஆண்டவரே காதுகள் அதை ரீங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும்ப்பா. எந்த விதமான அச்சுறுத்தலோ, எந்த விதமான கலக்கமோ, எந்த விதமான தொற்று நோயோ, கொள்ளை நோயோ உம்முடைய பிள்ளைகளை கலங்க பண்ணாதபடி காத்துக்கொள்ளும். வீடுகளில் திருமண காரியங்கள் நேர்த்தியாய் நடக்கட்டும். சமாதானத்தோடு இருப்பார்களாக, சமாதானத்தோடு நித்திரை பண்ணுவார்களாக. நித்திரை அவர்களுக்கு இன்பமாயிருப்பதாக. தேவ சமாதானத்தை வீட்டுக்குள்ளே சொல்லுகிறேன். கர்த்தருடைய மகிமை வீட்டுக்குள்ளே வெளிப்படட்டும். இம்மட்டு நடத்தினவரே சகல பயத்துக்கு நீங்களாக்கி உம்முடைய பிள்ளைகளின் முகத்தை பிரகாசிக்க செய்து அவ ஆண்டவரே உம் நிமித்தம் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய மனமகிழ்ச்சி, ஆனந்த களிப்பு வரட்டும். ஆனந்த துளி ஒலி கேட்கட்டும். ஆடல் பாடல் சத்தம் உண்டாகட்டும். கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியால் கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி பாடிடுவோம்.
மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே.
ஆமென்.
குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், குறையில்லா தேவனின் வாக்கு.
மாட்டோம் கரையில்லா தேவனின் வாக்கு,
ஆ, குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு.
ஆனந்த
ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
கேட்கும். உங்க வீட்டுல கேட்கும், உங்க வீட்டுல தொனிக்கும். Glory.
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆண்டவர்
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆண்டவர் வாக்கு பலிக்கும். தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய வாக்கு அப்படியே பலிப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். God bless you. God bless you.